அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இந்த பதிவு அவசர பதிவு. நாளைக்கு ஏப்ரல் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சித்திரை மாசத்தோட அமாவாசை. இந்த தமிழ் வருஷத்துல வரக்கூடிய முதல் அமாவாசை. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல ஒரே ஒரு டம்ளர் தண்ணீரை மட்டும் இப்ப நான் சொல்ல போற இடத்துல நீங்க வச்சாலே போதும், உங்களுக்கு ஓராயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் ஒரே நாள்ல தீரும்னே சொல்லலாம். பத்து பைசா கூட செலவே இல்லாத, அதே சமயம் கை மேல பலனை கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகாரம் தான் இது. வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு நமக்கு ஞாயிற்றுக்கிழமை, அது மட்டும் இல்லாம சித்திரை மாசத்தோட அமாவாசை. ஞாயிற்றுக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய அமாவாசை கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். ஒவ்வொரு மாசத்திலையும் வரக்கூடிய அமாவாசை ஒவ்வொரு விதத்துல சக்தி வாய்ந்ததா நமக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவா இந்த அமாவாசை நாள் நாளே பிரபஞ்ச சக்தி அதிக அளவுல இருக்கக்கூடிய அற்புதமான நாள்னே சொல்லலாம். இந்த பிரபஞ்ச ஆற்றலை பயன்படுத்தி நாம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் நிச்சயமா நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். அந்த வகையில நாளைய நாளை தவற விடாதீங்க. நாளைய நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல ரெண்டு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். கைப்பிடி அளவுக்கு கல்லுப்ப இப்ப நான் சொல்ற முறைப்படி தலைய சுத்தி நீங்க தூக்கி போட்டாலே போதும், ஒரே நாள்ல மேஜிக் போல உங்க வாழ்க்கை மாறும்னு சொல்லி ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கல்லுப்பு பரிகாரத்தை பத்தி முதல் வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா ரெண்டாவது வீடியோல குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை பத்தி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது வரைக்கும் உங்களுக்கு யாருமே சொல்லாத ஒரு ரகசிய முறைய பத்தியும் அந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம் வீடியோல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த ரெண்டு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீர்றதுக்கு தண்ணீரை வச்சு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். பொதுவா தண்ணீருக்கு ஞாபக சக்தி ரொம்ப ரொம்ப அதிகம். நம்ம எண்ணங்களை ஈர்க்கக்கூடிய சக்தியும் அதிகம். இதை அறிவியல் பூர்வமாவே நிரூபிச்சிருக்கிறாங்க. அந்த வகையில தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய பரிகாரங்கள் நிச்சயமா எல்லாருக்குமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டை நமக்கு கொடுக்கும். அந்த வகையில நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீர்றதுக்கு ஒரே ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சுதான் இந்த பரிகாரத்தை நாம செய்ய போறோம்.
இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பொதுவா அமாவாசை மாதிரியான நாட்கள்ல அசைவம் சாப்பிட்றதை தவிர்த்துக்கிறது நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது. அடுத்ததா இந்த பரிகாரத்தை நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். இப்போ ஒரு சிலருக்கு ஒரு சில கேள்வி மனசுல வரும். எனக்கு அம்மா அப்பா இருக்காங்க, மாமனார் மாமியார் இருக்காங்க, நான் இந்த பரிகாரத்தை செய்யலாமா அப்படின்னு சொல்லி கேப்பீங்க. தாராளமா செய்யலாம். நம்ம எல்லாருக்குமே அம்மா அப்பா இருந்தாலும் சரி, மாமனார் மாமியார் இருந்தாலும் சரி, தாத்தா பாட்டி, அவங்களுடைய தாத்தா பாட்டின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் இருப்பாங்க. நம்ம முன்னோர்களோட பரிபூரணமான அருள் நமக்கு இருந்துட்டாலே நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். முன்னோர்களோட அருள் இருந்தாவே நம்ம குலதெய்வத்தோட அருளும் நமக்கு கிடைக்கும். குலதெய்வத்தோட அருள் இருந்தாதான் மற்ற தெய்வங்களோட அருள் நமக்கு கிடைக்கும். அந்த வகையில முன்னோர்களோட பரிபூரணமான அருளை நமக்கு பெற்றுக் கொடுக்கக்கூடிய பரிகாரம் தான் இது. அதனால யாருமே இந்த பரிகாரத்தை தவற விடாதீங்க. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு கண்ணாடி டம்ளர் தேவைப்படும். கண்ணாடியால ஆன பொருட்களை பயன்படுத்துறது நல்லது. உங்ககிட்ட கண்ணாடி டம்ளர் இல்லைன்னா கண்ணாடி பவுல கூட பயன்படுத்திக்கலாம். இதுவும் இல்லைன்னா பீங்கான் கிண்ணம், அப்படி இல்லைன்னா மண் கிண்ணம் இருந்தா யூஸ் பண்ணிக்கோங்க. இதுவும் இல்லைன்னா சாதாரணமா எவர் சில்வர் டம்ளர், அப்படி இல்லைன்னா சொம்ப கூட இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனா கண்ணாடியால ஆன பொருட்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸை நீங்க கொடுங்க. அது இருந்தா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா மட்டும் எவர் சில்வர் டம்ளரையோ சொம்பையோ நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததா நமக்கு தண்ணீர் தேவைப்படும். நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய டம்ளர், அப்படி இல்லைன்னா சொம்பு, பவுலுக்கு தகுந்த மாதிரி தண்ணீரை நீங்க எடுத்துக்கோங்க. இயற்கையா கிடைக்கக்கூடிய தண்ணீரை பயன்படுத்திக்கோங்க. நான் எப்பயுமே சொல்ற மாதிரி இந்த இயற்கையா கிடைக்கக்கூடிய தண்ணீர்ல தான் நமக்கு உயிர் சக்தி இருக்கும். அந்த வகையில ஆத்து தண்ணீர், கிணத்து தண்ணீர், குளத்து தண்ணீர், அப்படி இல்லைன்னா கடல் தண்ணீரை கூட நீங்க இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். இது எதுவுமே உங்களுக்கு கிடைக்கலன்னா பரவாயில்ல, உங்க வீட்டுல போர் வாட்டர் வரும் இல்லையா, அந்த தண்ணீரை யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததா நமக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி தேவைப்படும். எழுதுறதுக்கு பேப்பர் நமக்கு தேவைப்படும். கோடு போடாத பேப்பரா பார்த்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen, இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இந்த பரிகாரத்தை நாளைக்கு அமாவாசை நாள்ல எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி செய்யுங்க.
உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இப்போ உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் உங்க முன்னோர்கள் கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்க முன்னோர்களோட பரிபூரணமான அருள் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஹீலிங் கோட எழுதிக்கோங்க. இந்த ஹீலிங் கோடை பத்தி நிறைய பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நம்ம முன்னோர்களோட சாபம் கோபம் நமக்கு இருந்தாலும் அது எல்லாத்தையும் நீக்கி நமக்கு முன்னோர்களோட பரிபூரணமான அருளை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஹீலிங் கோடு தான் இது. அந்த ஹீலிங் கோடு இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். Six five one seven eight five seven seven. நான் இப்ப ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஹீலிங் கோட கொஞ்சம் பார்த்து கவனமா அந்த பேப்பர்ல எழுதிக்கோங்க. அடுத்ததா ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசியை எடுத்து உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் சொல்லி உங்க முன்னோர்களை நினைச்சு பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய டம்ளர்ல இந்த ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசியை சேர்த்துக்கிட்டு இந்த டம்ளர் நிரம்ப நிரம்ப தண்ணீரை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த டம்ளரை உங்க வீட்டுல கிச்சன்ல நீங்க வச்சிருங்க. அதாவது நாம சமைக்கிறோம் இல்லையா அடுப்பு, அதுக்கு பக்கத்துல அந்த அடுப்புக்கு வலது பக்கத்திலேயோ இடது பக்கத்திலேயோ இந்த பேப்பரை ஃபர்ஸ்ட் வச்சுட்டு இந்த பேப்பருக்கு மேல இப்ப நீங்க ரெடி பண்ணி வச்சிருக்கக்கூடிய ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சுட்டு நீங்க தூங்குங்க. இது ஒரு நாள் நைட்டு ஃபுல்லா அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலையில, அதாவது நமக்கு திங்கட்கிழமை அன்னைக்கு காலையில எந்திரிச்ச உடனே நீங்க குளிக்கிறதுக்கு முன்னாடி, அப்படி இல்லைன்னா குளிச்சதுக்கு அப்புறமா கூட இந்த தண்ணீரை அரிசியோட சேர்த்து கால் படாத இடத்துல, அதாவது உங்க வீட்லயோ வீட்டுக்கு பக்கத்திலேயோ ஏதாவது ஒரு மரம் இருந்ததுன்னா அந்த மரத்துக்கடியில ஊத்தி விட்டுருங்க. அதே மாதிரி அந்த பேப்பரை விளக்கோட தீப சுடர்லயோ கேண்டில்லையோ காமிச்சு நீங்க எரிச்சிருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். அமாவாசை நாள்ல உங்க முன்னோர்களை நினைச்சு நீங்க செய்யக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த தண்ணீர் பரிகாரம் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர்றதுக்கான வழிய உங்களுக்கு காமிக்கும். உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படும். அதனால மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.